மிதுன ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மிதுனத்தின் சூழ்நிலைகள் கிட்டத்தட்ட 4 மற்றும் 5. இந்த 4 மற்றும் 5 வளர்பிறை சந்திரனுடைய தொடர்புல வருது. இல்லை செவ்வாயோட கணக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு முழுமையாக சாதகமாக இருக்குது. மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை செவ்வாயோட கணக்கு பயண அமைப்புகள்லாம் நகரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது. அப்போ சந்திரனே கிட்டத்தட்ட மேக்சிமம் உங்களுக்கு 4 மற்றும் 5உடன் சில விஷயங்களை செய்து கொடுக்கும். இந்த 4 மற்றும் 5ஓட பலன் என்னென்னா, அதிகமான கஷ்டப்பட தேவையில்லை. எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து இந்த கஷ்டமான சூழ்நிலைக்கு நீங்கள் வந்து வர தேவையில்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது, கஷ்டப்பட்டு அலைய வேண்டியதாக இருக்குது. ஒரு சின்ன விஷயந்தான் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்திற்கு அதிகமான மெனக்கடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த வார கணக்கில் இருக்காது. ஆகும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி நீங்களே முடிவு எடுத்துட்டு அந்த விஷயங்கள் ஷார்ட்டாகவே உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ இதான் 4 5உடன் கணக்கில் இருக்கக்கூடிய ஒரு பலன் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு வாரம். அதிர்ஷ்டம் என்பது லாட்ரி மட்டும் கிடையாது. நிச்சயமாக உங்களுடைய காரியங்கள், நீங்கள் பாடுபடக்கூடிய விஷயங்கள், எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு நல்ல மூமெண்ட்டுக்கு போகும். நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ஒரு பண ரீதியாக, வர்த்தக ரீதியாக, வியாபார ரீதியாக, பொருளாதார ரீதியாக ஒரு கடன் வாங்கினா கூட கொஞ்சம் பாக்கெட்டில் பணம் வரும் இல்லையா, அந்த மாதிரியான கணக்கு கூட எடுத்துக்கலாம். ஸோ எல்லா வகையிலுமே ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கான பணத்தொகை, பண வரவு அப்படிங்கிறது மிதுன ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட பணம் அப்படிங்கிறதெல்லாம் மிதுன ராசி நபர்களுடைய ஈடுபாடாக இருக்கும். அதன் மூலியமாகவும் ஒரு சில நபர்களுக்கு பண ஆதாயங்கள் கிடைப்பதற்கான வழிகள் இருக்குது. கிட்டத்தட்ட வார கணக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பிச்சதுலேருந்து வார கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனுடைய தொடர்பு வந்து தனஸ்தானத்தோடு சம்மந்தப்படுது. அப்படி என்னன்னாக்கா இதனுடைய பலன் என்ன, ஒன்று போனாலும் ஒன்று கிடைச்சிடும் நல்ல விதமா, புரியுங்களா? ஒன்று கிடைச்சாலும் அது உங்களுக்கு சொல்லிக்கிற மாதிரி இருக்கும். இப்படிங்கிறத அடுத்தடுத்த ஸ்டெப்பு மாடிப்படி ஏறுற மாதிரி தான். சர்க்கிள்கள்லாம் கீழே வந்துட முடியும். ஸ்டெப்பில் தான் அடுத்தடுத்து மேலே போகிற மாதிரி தான். ஸோ ஒன்று போனாலும் ஒன்று கிடைச்சிரும். அப்படி ஒன்று கிடைக்கிறது ஸ்ட்ராங்காக நல்லபடியாக கிடைக்கும். அதனால் தைரியமாக இந்த வாரத்தை வந்து மூவ் பண்ணலாம். அதே சமயம் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை புதுசாக ஆரம்பிக்கணும், புதிதாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க வேண்டும் அப்படி என்பது உங்களோட சூழ்நிலையாக இருந்துச்சுன்னா இந்த வாரத்தில் பிகினிங்லேயே உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் சாதகமாக இருக்குது. வார கடைசி வரைக்கும் இழுக்க தேவையில்லை. ஏதாச்சும் நீங்களே உங்களுடைய சொந்த ஐடியா, சொந்த முயற்சியில் ஆரம்பிக்கிறது, ஒரு பொருளை வாங்குறது, ஒரு வளர்ச்சியின் அடிப்படையில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தன்மை இருந்துச்சுன்னா அது இந்த வார ஆரம்பத்திலே செய்யலாம். நாளெலாம் நல்லா தான் இருக்குது.